அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது தமிழ் வருடப்பிறப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தமிழ் வருடப்பிறப்பு அப்படின்னு சொல்லி சொன்னாலே பெரும்பாலானோர் செய்யக்கூடியது ஒரு சின்ன சின்ன கிண்ணங்களில் உப்பு, சர்க்கரை, பருப்பு, அரிசி போன்றவைகளை எடுத்துக்கொண்டு ஒரு தட்டில் எல்லாத்தையும் மொத்தமாக ஒரு குவியலாக வைத்து தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு காலைல ஏந்திரிச்சோடனே அதன் மீது கண் விழித்து எழுந்திருப்பதை ஒரு பழக்கமாக தொன்று தொட்டு செய்து வந்து கொண்டு இருக்காங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் அந்த வருடம் பிறக்கக்கூடிய, அதாவது இந்த வருடம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு பிறக்குது. அதன் போலவே ஒவ்வொரு வருடம் ஒவ்வொரு கிழமைகளில் தமிழ் வருடப்பிறப்பு பிறக்கும். அந்த வருடப்பிறப்பு அன்னைக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன, அந்த நட்சத்திரத்துக்கு தகுந்தால் போல அன்றைய விழாநாயகன் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குண்டான பூஜை முறைகளை சேர்த்து செய்வதனால அந்த வருடம் முழுவதும் இனிமையான ஒரு வாழ்க்கை, தன தானியங்கள், செல்வ செழிப்புகள், நீண்ட ஆயுள் அனைத்தும் கிடைத்து இனிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு என்னென்ன விஷயங்களை செய்கிறோமோ அப்படிப்பட்ட ஒரு பூஜைகளும் சேர்த்து செய்வதனால அவங்க நிறைய பலன்களை அடைந்திருக்காங்க. அப்படி இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்னைக்கு என்ன நட்சத்திரம் வருது, அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான விழா நாயகன் யார், அவருக்கு செய்யக்கூடிய பூஜைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம சேர்த்து செய்யும் பொழுது இன்னும் சிறப்பான பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். பூஜை அறையில் எந்த வகை கோலமிடணும், என்ன மந்திரங்கள் சொல்லணும், என்ன மலர்கள் வைக்கணும், என்ன நெய்வேத்தியங்கள் வைக்கணும் அப்படிங்கிற அனைத்து விஷயத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலுக்கு முத முதல்ல நீங்கள் வரதா இருந்தால் நம்முடைய சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி அருகிலோட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக சூரிய பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த சூரியன் இல்லாத எந்த ஒரு விஷயமும் இயங்காது. காலையில் ஏந்திரிச்ச உடனே சூரியன் பகவானை பார்த்து கண் விழித்து அன்றைய முழுவதும் நல்ல நாட்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வணங்குவதை தொன்று தொட்டு வைத்திருப்போம். அது எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட சூரிய பகவானை வருடத்தில் வணங்கக்கூடிய இரண்டு நாட்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது தை திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய பொங்கல் திருநாள், மற்றொன்று இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய தமிழ் வருட பிறப்பு. அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தில் சூரிய பகவான் முழுவதும் சஞ் சஞ்சாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த சித்திரை ஒன்று. இந்த சித்திரை ஒன்று அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த சித்திரை மாதமும் ஐப்பசி மாதமும் சூரிய பகவானுக்கு உகந்த ஒரு உன்னதமான மாதம். அதுவும் இந்த சித்திரை மாதம் மிகவும் ஒரு உன்னதமான மாதம். ஏன் இந்த சித்திரை மாதம் சூரிய பகவானுக்கு உன்னதமான மாதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னா, இந்த சித்திரை மாதம் தான் உலகத்தில் உள்ள பல சிவாலயங்களில் மூலஸ்தானத்தில் உள்ள சிவலிங்கத்தின் மீது சூரிய பகவான் தன்னுடைய ஒளி கதிர், அதாவது சூரிய ஒளியை அந்த சிவன் மீது படரச் செய்வார். அது வந்து சூரிய பகவான் சிவபெருமான வணங்கி வழிபடுவதா ஐதீகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூரிய பகவானுக்கு உகந்த மாதம் தான் இந்த சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்துல நம்ம ஏற்கனவே நான் சொன்னது போல வருடத்தில் இரண்டு முறை தான் நம்ம சூரியனை மிகவும் உன்னதமாக நம்ம அற்புதமாக வணங்கணும். அதில் ஒன்று தைத்திருநாள் பொங்கல், மற்றொன்று இந்த சித்திரை ஒன்று. இந்த வருடம் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த சித்திரை ஒன்று தமிழ் வருட பிறப்பு வருகிறது. அன்று சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்துல சூரிய பகவான் நீசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக கட்டாயமா எப்போது நம்ம வருட வருடம் சூரிய பகவானை வணங்கணும், சித்திரை ஒன்றும் தை திருநாள் அன்னைக்கும். ஆனா இந்த வருடம் கண்டிப்பா இந்த சுவாதி நட்சத்திரம் வர்றதுனால கண்டிப்பா சூரிய பகவானை நம்ம வணங்கியே ஆகணும். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, பொதுவா இந்த சித்திரை ஒன்று மகாலட்சுமி பூஜை முறையை நம்ம செய்வது மட்டும் இல்லாம இந்த சூரிய பகவானை வணங்குவதனால இன்று, அதாவது இந்த வருடம் வரக்கூடிய இந்த சுவாதி நட்சத்திரத்துல சூரிய பகவான் நீசம் அடைகிறார். அவரை உச்சம் அடைய வைக்கும் விதமாகவும் அவரை சந்தோஷப்பட வைக்கும் விதமாகவும் கண்டிப்பா நம்ம இப்ப சொல்லக்கூடிய இந்த பூஜையை செய்வதனால அவர் இன்னும் மனம் மகிழ்ந்து இந்த வருடம் முழுவதும் சூரியன் ஒளி இந்த உலகத்துக்கு எவ்வளவு முக்கியமோ அந்த சூரிய ஒளி போலவே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் மிகவும் பூஜையை செய்வதனால ஒவ்வொருத்தருடைய யார் யார் இந்த பூஜையை செய்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் மிகவும் பிரகாசமான நாளாகவும் பிரகாசமான வருடமாகவும் இந்த வருடம் இருப்பதற்காகத்தான் இந்த பூஜையை நம்ம செய்ய சொல்றோம். இந்த பூஜைக்கு நீங்க செய்ய வேண்டியது ஒரு குடம் எடுத்துக்கோங்க. அதாவது சூரியனை நம்ம ஆவாகனம் செய்யணும். அதற்கு ஒரு குடம் எடுத்துக்கோங்க. அந்த குடத்துல முழுவதும் பச்சரிசி நிரப்பி கொள்ளுங்க. அதுல எலுமிச்சை பழம், நாணயம், வாசனை திரவியமான பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு அதை உள்ள போட்டுருங்க. முழுவதும் அரிசி நிரப்பி அதன் மீது மாவிலை வைத்து மஞ்சள் தடவிய தேங்காய், அந்த தேங்காய்க்கு பொட்டு வைத்துருங்க. அதற்கு அதற்கு மேல் சிவப்பு நிற பட்டு வஸ்திரம். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால் சூரிய பகவானுக்கு சிகப்பு தான், சிவப்பு கலர் தான் உகந்தது. அதனால சிவப்பு நிற பட்டு வஸ்திரம் மேலே அதை சாத்தணும் அந்த தேங்காய்க்கு மீது. இப்போ நம்ம சூரியனை ஆவாகனம் செய்துட்டோம். அவரை கரெக்டாக ஒரு இடத்துல வைக்கணும். அதற்கு வாழை இலை விரித்து அதில் பச்சரிசி மஞ்சள் கலந்த கலவை கலந்து அரிசியை பரப்பி அதன் மீது அந்த கலச குடத்தை அதில் வைங்க. இப்போ நம்ம சூரியனை ஆவாகனம் பண்ணிட்டோம். அதற்கு அடுத்தபடியாக ஒரு சைடு மஞ்சள், சந்தனம், குங்குமம், அதாவது இந்த மஞ்சள் அப்படிங்கும்போது மஞ்சள் தூள் வைக்கக்கூடாது, மஞ்சள் கிழங்கு தான் வைக்கணும். மஞ்சள் கிழங்கு வைக்கணும். வெள்ளி நாண வெள்ளி நாணயங்கள், அதாவது இருக்கக்கூடியவங்க அதை வைத்துக் கொள்ளலாம். இல்லாதவங்க சில்லறை, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சில்லறை நாணயம், தங்கம், வெள்ளி, அதாவது மறுபடியும் திருப்பி சொல்கிறேன், இருக்கக்கூடியவங்க தங்க நாணயம், தங்க பிஸ்கட், இல்லை வெள்ளி பார், அதாவது வெள்ளி பிஸ்கட்னு சொல்லக்கூடிய இதுகளை பயன்படுத்தலாம். ஏழைகளும் இதை செய்யலாம். கண்டிப்பாக இருக்கிறவங்க தான் இதை செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இல்லாதவங்களும் செய்யலாம். தன்னுக்கிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மோதிரமோ இல்லை ஒரு மூக்குத்தியோ ஏதோ ஒன்று வைத்துக்கொள்ளலாம். சில்லறை நாணயங்கள், உங்களால் முடிந்த ரூபாய் நோட்டுகளை ஒரு பக்கம் ஒரு ஒரு சின்ன சின்ன அகண்ட பாத்திரம். நான் எப்போதுமே சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் எப்போதுமே சுகங்களையும் சந்தோஷங்களையும் எல்லாமே அகண்டு, அதாவது நிறைவாக அதிகமாக தான் கிடைக்கணும்னு நினைப்போம். அது போலவே சின்ன அகண்ட பாத்திரம் அப்படிங்கிறது எல்லாமே எல்லாமே அதிகமாக நினைக்கும் போது சின்ன சின்ன அகண்ட பாத்திரத்தில் இப்போ இந்த மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் நிரப்பி வைக்கும் பொழுது இந்த நாணயங்கள் எல்லாத்தையும் அதில் வைக்கணும். ஒரு சைடு இனிப்பு வகையிலும் ஒரு சைடு வச்சிடணும். இன்னொரு சைடு எப்போதும் மகாலட்சுமிக்கு வைப்பது போல் அகண்ட, மறுபடியும் திருப்பி சொல்கிறேன், அகண்ட பாத்திரத்தில் அரிசி, பருப்பு, வெண்ணெய், பால், கல்லுப்பு, பஞ்சாமிர்தம், இனிப்பு வகைகள் இது போன்ற குவியலை வைக்கணும். மறந்துடாம இந்த தங்க நாணயங்கள், மஞ்சள் குங்குமம் வைக்கக்கூடிய அந்த பகுதியில் முக்கணி அப்படின்னு சொல்லக்கூடிய மா, பலா, வாழை இது மூணும் கண்டிப்பாக இருக்கணும். இதான் முக்கணி காணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த தங்க நகை நாணயங்கள் சந்தன குங்குமம் வைத்திருக்கக்கூடிய சைடு வச்சிருங்க. இன்னொரு சைடு நான் சொன்ன மாதிரி மற்ற விஷயங்களை வச்சுட்டு இந்த தங்க நகை உள்ள இடங்கள்ல எல்லாரும் சேர்த்து ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியை வச்சிருங்க. பொதுவாக எல்லாரும் வந்து இதை பார்க்கணும் அப்படிங்கும் பொழுது வீட்டின் வரவேற்பறையில் இதை வைத்துக்கொள்வது நல்லது. இதை எல்லாத்தையும் முத நாளே தயார் செய்து வைத்து ஒரு டேபிளில் இதை வைத்து எல்லாத்தையும் தயார் செய்து வைத்து கொள்ளுங்க முத நாள் இரவே. மறுநாள் காலைல ஏந்திரிச்சோடனே இதில் உள்ள அனைத்து விஷயங்களையும் நீங்கள் கண்ணார பார்த்து அந்த கண்ணாடி வழி வழியாகவும் இந்த அனைத்து விஷயங்களையும் முதல்ல பார்த்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக இந்த இந்த அப்படியே சுத்தபத்தமாக குளிச்சுட்டு இப்போ இந்த வைத்திருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் பூஜை அறைக்கு கொண்டு போயிடுங்க. பூஜை அறையில் கொண்டு போயிட்டு முக்கியமாக நீங்கள் செய்யக்கூடியது இந்த நான் இப்போ இங்கே வச்சிருக்க அதே அமைப்போட கொண்டு போய் கலச குடத்தை நடுப்புற வச்சிருங்க. சூரியனை ஆவாகனம் பண்ணி இரண்டு பக்கம், அதாவது ஒரு பக்கம் வந்து தன தானியம், அதாவது இந்த உப்பு அரிசி பருப்பு வகையில் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் மஞ்சள் குங்குமம் நகைகளை இதை வைத்துட்டு இந்த கல கலச குடத்துக்கு இருபுறமும் ஐந்து முகம் உள்ள குத்து விளக்கை கண்டிப்பாக ஏற்றணும். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த சூரியன் அப்படிங்கிறது ஒளி. அந்த சூரிய பகவானுக்கும் திருமகள் மகாலட்சுமின்னு சொல்லக்கூடிய அஷ்டலட்சுமிகளுக்கும் அற்புதமாக இருக்கக்கூடியது இந்த விளக்கு தான். இந்த இருவருக்கும் மிகவும் உன்னதமான இந்த குத்து விளக்கை இருபுறமும் கண்டிப்பாக ஐந்து முகங்களும் ஏற்றி பிரகாசமாக எரிய விடணும் பூஜை அறையில். அதற்கு அடுத்தபடியாக அன்று பூஜை அறையில் ஒரு முக்கியமான ஒரு கோலம் போடணும். அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், சூரிய பகவானுக்கு மிகவும் உக உயர்ந்த ஒரு பூ அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒற்றை சிவப்பு நிற செம்பருத்தி. அதை சிவப்பு நிற செம்பருத்தி வாங்கி வாங்கி வைத்து கொள்ளுங்க. முடியாதவங்க சிவப்பு நிற அரளிப்பூவையும் வைக்கலாம். தாமரை கண்டிப்பாக வைக்கணும். தாமரை அப்படிங்கிறது வந்து சூரியனுக்கும் உகந்தது, திருமகள் மகாலட்சுமிக்கும் உகந்தது. தாமரை வைக்கணும். வாசனை மலர்களையும் வைத்துக் கொள்ளணும். நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பஞ்சாமிர்தம் வைத்துக் கொள்ளுங்க. இரண்டு பேருக்குமே அது மிகவும் உயர்ந்தது. பூஜை அறையில் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த கோலத்தை நீங்கள் போட்டு இந்த பூஜையை செய்வதனால் இன்னும் அதிக பலன் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு பச்சரிசி மா மாவை, அதாவது பச்சரிசி மாவை அரைத்து பச்சரிசி மாவை கோலம் போடுவதை பத்து தாமரை மலர்களை சுற்றி ரவுண்டாக சின்ன சின்ன தாமரைகளை பத்து தாமரை மலர்களை போடுங்க. நடுப்புற சௌந்தரிய லகனி அப்படின்னு சொல்லக்கூடிய சௌந்தரிய லகனி ஸ்லோகம் ஒன்று உண்டான கோலத்தை நீங்கள் போடணும். அந்த கோலம் தெரியாதவங்க நான் வீடியோவில் காமிக்கிறேன். இதன் போல் அதாவது நாலு பக்கம் நாலு புள்ளி வைத்து அது ரவுண்டாக கோலம் வரும். அந்த நான் வீடியோவில் பதிவில் காமிக்கிறேன். அதன் போலவே அந்த நடுப்புற அந்த கோலத்தை வரைந்து சுற்றி தாமரையை வரைந்து இந்த பூஜையை நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக அஷ்டலட்சுமிகளுடைய ஐஸ்வர்யங்களும் சூரிய பகவானுடைய ஐஸ்வர்யமும் நமக்கு கிடைத்து இந்த வருடம் முழுவதும் மிகவும் பிரகாசமான வாழ்க்கையும் இனிமையான வாழ்க்கையும் தன தானியங்க கிடைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நம்ம செய்ய செய்கிறோம். கண்டிப்பாக இது எல்லாம் செய்து வைத்துட்டு பூஜை அறையில் தீப தூபம் காமிங்க. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், இந்த சுவாதி நட்சத்திரம் வரு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிற அன்னைக்கு நம்ம இன்னும் முக்கியமான இன்னொரு விஷயத்தை செய்யணும். முடிந்தவங்க இதை கண்டிப்பாக செய்யறது மிகவும் சிறப்பு. இந்த சுவாதி நட்சத்திரத்தோட குறியீடு தேன்கூடு அப்படின்னு சொல்லுவாங்க. தேன்கூடை நம்ம கொண்டு வந்து வைக்க முடியாது. ஆனால் அதன் போலவே இருக்கக்கூடிய பைனாப்பிள், அந்த தேன்கூடோட அமைப்பில் தான் இந்த பைனாப்பிள் இருக்கும். இந்த பைனாப்பிளை வாங்கி பழுக்க வைத்து வீட்டில் அந்த பைனாப்பிளுடைய வாழ் அந்த வாசனை முழுவதும் இருப்பது நல்லது. அப்படி முடியாதவங்க பூஜை, அதாவது அந்த பத்தி சூடம் விற்கக்கூடிய பூஜை பொருட்கள் கடையில் பைனாப்பிள் ஃப்ளேவர் உள்ள பத்தியை வாங்கி அதை வீடு முழுவதும் ரெண்டு ரெண்டு ரெண்டாக பத்தியாக வீடு முழுவதும் ஏற்றி வைங்க. அது மிகவும் சிறப்பு. அதற்கு அடுத்தபடியாக இன்னும் மிகவும் முக்கிய சிறப்பு அந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு உண்டான இன்னொரு மற்றொரு குறியீடுன்னு சொல்லக்கூடியது மகாலட்சுமிக்கு உண்டான ஒரு ஐஸ்வர்யம் தரக்கூடியது சோழி. வெள்ளை நிற சோழியை ஒரு இருபத்தி ஒரு சோழியை ஒரு கிண்ணத்தில் வைத்து அதுக்கு அதையும் இந்த பூஜை அறையோட சேர்த்து வைத்து இந்த பூஜை செய்வதனால இன்னும் அதீத பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தீப தூபம் காமிச்சு கண்டிப்பாக தீபாராதனை காமிச்சிட்டு அதை கொண்டு போய் அப்படியே வெளியில வெளி வான் உலகத்தில் சூரிய பகவான் நினைத்து ஓம் நமோ நாராயண அப்படின்னு சொல்லிட்டு சூரியனை எழுச்சி, அதாவது எழுச்சி பெறும் விதமாக சூரிய மந்திரம் நிறையா இருக்குது. ஏதாவது ஒரு சூரிய மந்திரத்தை சொல்லி கண்டிப்பாக இந்த பூஜையை மேற்கொள்ளுங்க. உங்களால் முடிந்த எத்தனை பேருக்கு உங்களால் முடியுமோ அன்று உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு அறுசுவை உணவு அளிப்பதனால எந்த அளவுக்கு நீங்கள் உணவு அளிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செல்வ செழிப்பு பெருகும். இந்த பூஜையை முடிச்சுட்டு அனைத்து பதார்த்தங்களையும் உங்கள் வீட்டினுடைய எல்லாரும் சேர்ந்து அன்று ஒரு பொழுதாவது சேர்ந்து உட்கார்ந்து அன்னைக்கு அந்த நெய்வேத்தியங்களை எடுத்து மனதார கடவுளை நினைத்து அதை சாப்பிடுங்க. அன்றைய பொழுது போலவே வருடம் முழுவதும் இனிமையான வருடமாக இருக்கும். மறந்துடாம இந்த பூஜையை செய்து அனைவரும் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அனைவரும் பார்த்து பயன்பெறுங்க. இது போன்ற பதிவோட அடுத்த வீடியோவில் நான் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். மறந்துடாம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.